அடுத்ததாக தாவூதியா அரபிக் கல்லூரியின் தலை சிறந்த முதல்வர்களில் ஒருவரும் நம்ம பாசத்துக்குரிய ஆலிம் பெருந்தகை மெளலானா எஸ் முஹம்மது யூசுப் ஆலிம் தாவூதி ஹசரத் அவர்கள் கண்டன பேருரை ஆற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஈரோடு மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை, தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் அறிவுறுத்தலின்படி இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறது. இவ்வளவு பெருந்திரளாக முஸ்லிம் பெருமக்கள் மட்டும் இல்லாமல் சகோதர சமயத்தவர்களும் கைகோர்த்து இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்துவதன் மூலம் மத்திய அரசாங்கம் மத்தியில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிற இந்த பாசிச சக்திகள் அவர்களுடைய நோக்கம் நிறைவேறாது, அவர்கள் தோல்வி அடைவார்கள். ஏதாவது ஒரு வகையில் முஸ்லிம்களில் நெருக்கடிக்குள்ளே வைத்திருக்க வேண்டும், ஒரு வகையில் அவர்களை பொருளாதாரத்தில் நலிந்தவர்களாக, பொருளாதாரத்தில் வலிமையற்றவர்களாக ஆக்க வேண்டும் என்று ஒரு சூழ்ச்சி நடக்கிறது என்றால், இன்னொரு புறத்தில் அவர்கள் உளவியல் ரீதியாக பலவீனப்படுத்துகின்ற சூழ்ச்சியாகத்தான் இது போன்ற சட்டங்களை அவர்கள் இயற்றுகிறார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு தெரியும் இது போன்ற சட்டங்களால் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பது. இருந்தாலும் ஏன் இப்படிப்பட்ட சட்டங்களை நிறைவேற்றுகிறார்கள் என்று சொன்னால், நிலைமையை சரிவர புரியாதவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் அச்சத்துக்குள்ளாவார்கள், பலவீனப்படுத்தி விடலாம் என்பது அவர்களுடைய கங்கணம். அதற்கெல்லாம் அவர்களுடைய கண்களிலே மண்ணை தூவுகின்ற ஒரு நிகழ்வாக இது இருந்திருக்கிறது. அவர்கள் நினைப்பது போன்று முஸ்லிம் சமுதாயம் ஒன்றும் குண்டூசி பட்டாலே உடைந்து சிதறுகின்ற பலூன்கள் போன்றவர்கள் அல்ல. மாறாக அழுத்த அழுத்த, அமுக்க அமுக்க, தட்ட தட்ட விரிவடைகின்ற தங்க கட்டிகள் போன்றவர்கள் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது இந்த பெருங்கூட்டம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இது போன்ற இந்த பெரும் கண்டன கூட்டம் நடத்துவதனுடைய அவசியம் என்ன? பல்வேறு விவரங்கள் நமக்கு சொல்லப்பட்டது. நாடாளுமன்றத்திலே உலகெங்கும் அங்கே பேசப்படுகின்ற கருத்துக்கள் உன்னிப்பாக கவனிக்கப்படுகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த அவையிலே சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் என்று சொல்லுகின்ற அந்த அமைச்சர் சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிறார். மத்திய உள்துறை அமைச்சர் கருத்துக்கள் கூறுகிறேன் என்கிற பெயரிலே உளறி தள்ளுகிறார். இதற்கெல்லாம் என்ன காரணம்? அவர்களுடைய அமைச்சரவையின் தலைவராக இருக்கின்ற பிரதம மந்திரி இருக்கிறாரே, அவர் பெரிதும் பிதற்றுபவராக இருக்கிறார். நம் நாட்டின் மிகப்பெரிய தலைகுனிவு எது என்று என்னிடம் கேட்டால், அதிகம் பொய் பேசுகின்ற ஒருவர் பிரதமராக இருப்பதுதான் நமக்கான பெரிய தலைகுனிவு. இந்த நாட்டிலே முக்கியமான பொறுப்பில் இருப்பவர்கள், ஆட்சி புரிந்தவர்கள் பொய்யான தகவல்களை சொன்ன வரலாறுகள் உண்டு. ஆனால் பொய் பேசுவதையே வழக்கமாக கொண்ட பிரதமர் என்றால் அது நம்ம இந்திய திருநாட்டின் பிரதமர் மோடி அவர்கள்தான். யாராவது பொய் பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு புக்கு போடுற அளவுக்கு பொய் பேசுற பிரதமரை நம்ம வாழும் காலத்துல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மிகையல்லங்க. பிரதமர் மோடி பேசிய பொய்கள் என்ற பெயராலே ஒரு புத்தகமே இருக்கிறது. அந்த அளவுக்கு பொய் பேசுபவர். இயற்றப்பட்ட இந்த சட்டத்தை பற்றி பிரதமர் மோடி என்ன சொல்கிறார்? ஒரு அற்புதமான சட்டத்தை இயற்றியதற்காக நாடாளுமன்றத்தை நான் வாழ்த்துகிறேன் என்று சொல்கிறார். இது ஒரு அற்புதமான சட்டமாம். அதோடு சேர்த்து வக்ஃபின் புனிதமான நோக்கம் நிலைநிறுத்தப்படும். மேலும் ஏழை முஸ்லிம்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உரிமைகள் பாதுகாக்கப்படுமாம். இவர் கொண்டு வந்திருக்கிற திருத்த சட்டத்தின் மூலமாக. எவ்வளவு பெரிய பிதற்றல் இது! உள்துறை அமைச்சர் என்ன உளறுகிறார்? வக்ஃபு விவகாரங்களில் அரசின் தலையீடு இருக்காது என்பதாக நாடாளுமன்றத்துக்குள் உத்தரவாதம் கொடுக்கிறார். ஆனால் அந்த சட்ட திருத்தத்துக்குள்ளே நாம் உன்னிப்பாக கவனித்து படித்து பார்த்தோம் என்று சொன்னால் எந்த வகையிலெல்லாம் அரசின் தலையீடு இருக்க முடியும் என்பதை நான் தெளிவுபடுத்தினார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சிறுபான்மையினர் நல அமைச்சர் என்ன சொன்னார்? மத்திய அரசு தலையிடாவிட்டால் இது போன்ற திருத்த சட்டங்களை, வக்ஃபு சம்பந்தமான திருத்த சட்டங்களை கொண்டு வர தவறியிருந்தால் தற்போது நடந்து கொண்டிருக்கிற நாடாளுமன்ற இந்த புதிய கட்டிடமும் இதுவும் வக்ஃபு சொத்து என்று ஒரு வாதம் வைக்கப்பட்டிருக்கும் என்பதாக உளறுகிறார். முஸ்லிம்கள் என்ன பொதுவான சொத்துக்களுக்கும் அடுத்தவன் பெயரில் இருக்கும் சொத்துக்கும் ஆசைப்படுபவர்களா?
இறைவனுக்காக நிறைவேற்றப்படுகின்ற தொழுகை ஒரு 10 நிமிடம் அதை பயன்படுத்த வேண்டும் என்றால் கூட பற்றி அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சட்டம் சொல்லியிருக்கிற போது, உன்னுடைய நிலத்தை அல்லது இது போன்ற நம்முடைய இந்திய திருநாட்டுக்கு பொதுவாக இருக்கின்ற ஒரு நாடாளுமன்றத்தை குறித்தா நாங்கள் இது வக்ஃப் சொத்து என்று சொல்லிவிடுகிறோம். எனக்கு என்ன அச்சமாக இருக்கிறது என்றால், ஒருவேளை அவர்கள் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை ஏதோ ஆவணங்களை தோண்டி பார்த்து வக்ஃப் நிலத்தில் தான் கட்டியிருப்பார்களோ, அதனால் தான் இப்படி பதறுகிறார்களோ என்ற அச்சம் எனக்கு தானாக எழவில்லை. சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் உளறிய உளறலால் எனக்கு ஏற்படுகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இவர்கள் கொண்டு வந்த திருத்த சட்டங்களிலே மிக பாதிக்கின்ற முக்கியமான அம்சங்களை நான் கோடிட்டு காட்டுகிறேன். அவர்கள் கொண்டு வந்திருக்கிற சட்டத்திலே ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், மத்திய வக்ஃபு கவுன்சில் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்திய அளவில் இருக்கின்ற எல்லா வக்ஃபு வாரியங்களையும் கண்ட்ரோல் செய்கின்ற மத்திய வக்ஃபு கவுன்சில், அதில் 22 பேர்கள் உறுப்பினர்களாக இருப்பார்கள். மாநிலங்கள் தோறும் வக்ஃபு வாரியம், வக்ஃப் போர்டு என்கிற அமைப்பு இருக்கிறது. அதில் 11 பேர்கள் உறுப்பினர்களாக இருப்பார்கள். மத்திய வக்ஃபு கவுன்சில் ஆகட்டும், மாநில வக்ஃபு வாரியமாகட்டும், முஸ்லிம்கள் மட்டும்தான் அதில் உறுப்பினராக இடம் பெற முடியும் என்கிற சட்டத்தை நிலையை மாற்றி கண்டிப்பாக 2 பேர் முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது இந்த சட்டம். யோசிக்க வேண்டும். கண்டிப்பாக இருக்க வேண்டியது 2 பேரு. அவர்களாக சேர்த்தால் எத்தனை பேர் வேணாலும் சேர்க்கலாம். இது எத்தகைய நியாயம்? இது எந்த ஊரு நியாயம் என்று கேட்க விரும்புகிறேன். கண்ணியத்துக்குரியவர்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வக்ஃப் என்பது என்ன? இஸ்லாமிய பார்வையில் வக்ஃப் செய்தல் என்பதும், அந்த வக்ஃபை முறையாக நிர்வாகம் செய்தல் என்பதும், அந்த வக்ஃபை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுதல் என்பதும் ஒரு வணக்கம்தான். எங்களை பொறுத்தவரை அதுவும் ஒரு சமய காரியம்தான். முஸ்லிமுடைய இஸ்லாத்தின் சமய காரியங்களை ஒரு முஸ்லிம் தானே கையாள முடியும், ஒரு முஸ்லிம் தானே நிறைவேற்ற முடியும். அதை எப்படி முஸ்லிம் அல்லாத ஒருவர் அதிலே அதிகாரம் செலுத்தலாம்? அதற்கு என்ன பொய்க்காரணம் சொல்கிறார்கள்? வக்ஃப் போர்டிலே இருக்கின்ற நிர்வாக சீர்கேடுகள், அதனுடைய முறைகேடுகளை களைவதற்கான அதற்காக நாங்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை நியமிக்கிறோம் என்கிறார்கள். எப்படி இது பொருந்தும்? அறிவியல் ரீதியாக அறிவுபூர்வமாக சிந்தித்தாலும் இதனுடைய நியாயம் நமக்கு விளங்காது. அல்லது உணர்வு பூர்வமாக சிந்தித்தாலும் இந்த நியாயத்தை நாம் ஏற்றுக்கொள்ளவோ அல்லது புரிந்து கொள்ளவோ முடியாது.
உதாரணத்திற்காக சொல்கிறேன், தஞ்சை மாவட்ட பாபநாசத்திற்கு அருகிலே ஒரு கோயில், அதனுடைய அறங்காவலராக நியமனம் செய்யப்பட்ட நர்கிஸ் கான் என்பவர் ஹிந்து சகோதரர். அவர் நர்கிஸ் கான் என்று பெயர் இருந்த ஒரே காரணத்திற்காக ஹிந்து கோயிலின் அறங்காவலராக ஒரு முஸ்லிமை எப்படி நியமிக்கலாம் என்று இரத்த கொதிப்பு அரசியல்வாதி ஒருவர் வானத்துக்கும் பூமிக்கும் குதித்தாரே, அது மட்டும் உங்களுக்கு அவ்வளவு உறுத்தலையும் எரிச்சலையும் வேகத்தையும் ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்தில் மட்டும் நீ வந்து வாலாட்டுவதற்கு முஸ்லிம் சமுதாயம் என்ன இழிச்சவாயர்களா என்று கேட்க விரும்புகிறேன். அறிவியல் ரீதியாக பார்த்தால், உணர்வு ரீதியாக பார்த்தால் இப்படியாக அவர்கள் உணர்வு ரீதியாக பொங்குகிறார்கள். ஆனால் நர்கிஸ் கான் தானே முன் வந்து ஒரு தெளிவை விளக்கத்தை கொடுத்த பிறகு அடங்கி போனார்கள். அவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டது. சரி, அறிவியல் ரீதியாக யோசித்து பார்த்தால் இவர்கள் வக்ஃப் போர்டிலே அல்லது வக்ஃப் கவுன்சிலிலே அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை நியமனம் செய்வது சரியாக இருக்குமா என்று யோசித்து பார்த்தால், இஸ்லாமிய வக்ஃப் என்பது அது எந்த வழிமுறையில் அர்ப்பணிக்கப்படுகிறது, அதை எப்படி நிர்வாகம் செய்ய வேண்டும் என்கிற விவரங்கள் எல்லாம் மார்க்க அறிவோடு தொடர்புள்ளது. மார்க்க அறிவை பெற்றவர்கள் தான் அதை சரியாக செய்ய முடியும். உண்மையிலேயே அதில் சீர்கேடு இருக்கிறது, நிர்வாக சீர்கேட்டை சரி செய்ய வேண்டும் என்று விரும்பி இருந்தால் இப்படி சொல், ஒவ்வொரு வக்ஃப் போர்டிலும் உறுப்பினர்களாக இருக்கிற 11 பேரில் 2 பேர்கள் உலமாக்கள் இடம்பெற வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அதில் நியாயம் இருக்கிறது. இது நீ அதை சரி செய்வதற்காக நினைக்கிறாய் என்பதற்கான அடையாளமாக புரிந்து கொள்ளப்படும். இஸ்லாத்திற்கும் அல்லது வக்ஃப் நிர்வாகத்திற்கும் துளியும் சம்பந்தம் இல்லாதவர்களை உள்ளே கண்டிப்பாக இடம்பெறச் செய்ய வேண்டும் என்பதனுடைய நோக்கம் என்ன? வக்ஃப் சொத்துக்களை கபலீகரம் செய்வதை தவிர வேறு என்ன நோக்கம் இருக்க முடியும்? இதுபோல வக்ஃப் வாரியத்தின் தலைமை செயல் அதிகாரியாக முஸ்லிம் மட்டும்தான் பதவி வகிக்க முடியும் என்ற நிலையை மாற்றி, அப்படி அவசியம் இல்லை, முஸ்லிமும் இருக்கலாம் முஸ்லிம் அல்லாதவரும் இருக்கலாம் என்கிறதாக இந்த சட்டத்திலே மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அரசுக்கு சாதகமான பிற மதத்தவர்களை நியமித்து வக்ஃப் சொத்துக்களை சூறையாட அபகரிப்பதற்கான சூழ்ச்சி நடைபெறுகிறது என்பதனால் நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
இன்னொரு முக்கியமான திருத்தம் என்னன்னா, நன்கொடை வழங்குபவர்கள் ஒருத்தர் வக்ஃப் செய்யணும்னு நினைக்கிறாருன்னா குறைந்தது இஸ்லாத்தை அவர் 5 ஆண்டுகளாவது பின்பற்றி இருக்க வேண்டும் என்று இந்த சட்டம் சொல்கிறது. ஒருவர் போன வாரம் முஸ்லீம் ஆனார், இந்த வாரம் அவருடைய மனதிலே நான் இந்த சமூகத்திற்காக எதையாவது தானமாக வழங்கிவிட்டு செல்ல வேண்டும், வக்ஃப் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் என்றால், அப்படி விரும்பி செய்தாலும் கூட அந்த வக்ஃப் செல்லாது இவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டப்படி. ஏன் இப்படியான சட்டம் கொண்டு வருகிறீர்கள்? இந்த நாட்டிலே அரசியல் அமைப்பு வழங்கியிருக்கிற அடிப்படை உரிமையை பாதிக்கிற விஷயம் இல்லையா இது? ஒருவர் தான் விரும்புகிற எந்த மதத்தையும் தங்குதடை இல்லாமல் அவர் அதை கடைபிடிப்பதற்கு, பின்பற்றுவதற்கு அரசியல் சாசனம் உரிமை தந்திருக்கிற போது, நான் இன்று முஸ்லீமாகிவிட்டேன், நாளை நான் வக்ஃப் செய்ய நினைக்கிறேன், நீ முஸ்லீமாகிவிட்டாலும் கூட இஸ்லாத்தின்படி அதை வக்ஃப் செய்ய முடியாது என்பது எப்படி நியாயம்? இது இந்திய அரசியலமைப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் வழங்கியிருக்கிற மத சுதந்திரத்தில் தலையிடாமல் இது வேறு என்ன? இது போன்ற பல்வேறு குளறுபடிகள் நிறைந்த அம்சங்களை கொண்டதாக இருக்கிற காரணத்தினால்தான் இப்படி பெருந்திரளாக எல்லோரும் இது யாருக்கோ உள்ள பிரச்சனை என்று கருதாமல் எல்லாருக்குமான பிரச்சனை என்று கருதி திரண்டு வந்திருக்கிறோம். அன்பார்ந்த பெரியோர்களே, வக்ஃப் என்பது, அந்த வக்ஃபினால் பலனடைவது என்பது முஸ்லிம் சமுதாயம் அனைவரும் தான், ஒருவர் கூட அதில் விதிவிலக்கல்ல. வக்ஃபின் மூலமாக பலனடைவது என்பது ஒன்று, நாம் எங்காவது பள்ளிவாயில்களில் சென்று தொழுகிறோம், அதன் மூலமாக பலனடைகிறோம். கல்வி நிறுவனங்களிலே கல்வி பயனடைகிறோம். அல்லது மருத்துவமனைகள் ஏதாவது வக்ஃப் செய்யப்பட்டிருந்தால் அதிலிருந்து மருத்துவ உதவி பெற்றிருப்போம். எதுவுமே இல்லை என்றாலும் கூட வக்ஃபு நிறுவனங்களிலிருந்து உருவாகி வந்திருக்கிற அறிஞர் பெருமக்களுடைய அறிவுரைகளை கேட்டாவது நடந்திருப்போம் அல்லவா? எல்லாமே இல்லாவிட்டாலும் கூட இறந்து போன பிறகு நம்மை போய் அடக்கம் செய்வதற்கு வக்ஃப் செய்யப்பட்ட ஒரு 6 அடி நிலமாவது தேவைப்படும் அல்லவா? எனவே இது யாருக்கோ உள்ள பிரச்சனை என்று இந்த முஸ்லிம் சமூகம் கருதுவதில்லை. இது அனைவருக்குமான பிரச்சனை. இன்னும் தெளிவுபடுத்த வேண்டும் என்றால் முஸ்லிம் சமூகத்துக்கு மட்டுமான பிரச்சனை அல்ல, அனைத்து தரப்பினருக்குமான பிரச்சனை. வக்ஃபு நிலங்களால், வக்ஃபு சொத்துக்களால், வக்ஃபு பொருட்களால் பலனடைபவர்கள் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மாற்று மத சகோதரர்களும் தான் என்பதை விவரித்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை இதிலே கை வைத்திருக்கிற அவர்கள் நிச்சயமாக தோல்வி அடைவார்கள். நிச்சயமாக நம்முடைய இந்த முயற்சி வெற்றி அடையும். நாம் நம்முடைய இந்த போராட்டத்தை, இந்த கண்டனத்தை தொடர்ந்து பதிவு செய்வோம். இது துவக்கமாக இருக்கட்டும். அவர்களுடைய அவர்களுடைய போலித்தனத்தை நாம் தோலிருத்தி காட்டுவோம். கண்ணியம் நிறைந்த பெரியவர்களே, வல்லோன் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய இந்த நியாயமான கண்டனங்கள் அது செவியேற்கப்படும் அப்படின்னு சொல்லி செவியேற்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதோடு, இந்த நம்முடைய நாட்டில் உள்ளுக்குள் இருக்கிற வக்ஃபு சொத்துக்கள் அது சில பேர் ஆக்கிரமித்திருக்கிறார்கள், அபகரித்திருக்கிறார்கள் என்பதில் அக்கறைப்படுகின்ற இந்த அரசாங்கம் நம்முடைய நாட்டின் சில பகுதிகளை சில ஆயிரம் கிலோமீட்டர் சில சதுர கிலோமீட்டர்களை அந்நியன் ஆக்கிரமித்திருக்கிறான். அதை நாம் போய் கண்ணால் பார்க்கவில்லை. நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியிலும் எதிர்க்கட்சி தலைவர்களும் உறுப்பினர்களும் அதை வன்மையாக எடுத்து சொல்லி கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு பதில் சொல்ல திராணி இல்லாத இந்த மத்திய அரசு முஸ்லிம்களுடைய உரிமைகளிலே கை வைக்கிறது. இது மாபெரும் கண்டனத்துக்குரியது. நாம் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஜனநாயக வலிமை பெற்ற ஜனநாயக சக்திகளை ஒன்றிணைத்து நாம் தொடர்ந்து போராடுவோம். நம்முடைய இந்த முயற்சி இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறியவனாக விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.